Hello friends, rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா செம்மையான அதிரடியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. அவருடைய அந்த முடிவு ஹர்திக் பாண்டியாவுக்கு வந்து பின்னடைவாக வந்து பார்க்கப்படுது. பட் நம்ம ட்ரெஸ்ஸிங் ரூம் சைடு அதே மாதிரி வந்து ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டும் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ வந்து rohit sharma உருவாக்குன வீரர்களில் வந்து முக்கியமான ஒருத்தர் வந்து ரிஷப் பண்ட். ரிஷப் பண்ட்டுக்கு virat kohli, Rohit ரெண்டு பேருமே நல்ல சப்போர்ட் வந்து கொடுத்தாங்க. அந்த வகையில் அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் வந்து rohit sharma முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பாரு. ரிஷப் பண்ட்டை அந்த டாப் ஆர்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஆட வச்சிருப்பாரு. ரிஷப் பண்ட் வந்து அதிரடியாக ஆடுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அது இருந்தாலுமே அவர் வந்து 5வது 6வது அந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து இதற்கு முன்னாடி வந்து களமிறக்கி விட்டுருக்காங்க கேப்டன்கள். ஆனால் இந்த உலகக்கோப்பையில் பார்த்தீங்கன்னா rohit sharma அந்த மாதிரி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காரு. நடந்து முடிந்த 50 உலகக்கோப்பையில் இந்தியா தோத்திருந்தாலுமே கூட rohit sharma வந்து சுயநலமே இல்லாமல் ஆரம்பத்திலே அதிரடியாக ஆடி ஒரு T20 மாதிரி ODI ஃபார்மேட்டில் வந்து ஆடினாரு. இப்போவும் வந்து T20லையும் பார்த்தீங்கன்னா சம அதிரடி காமிச்சு அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் ஹாஃப் செஞ்சுரியும் வந்து போட்டார். இன்னொரு புறம் இவருக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடினது வந்து ரிஷப் பண்ட் தான். அவரும் வந்து நல்லா அதிரடியாக வந்து ஆடினார். அந்த வகையில் இந்த போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட அவருடைய காயம் பற்றி வந்து கேட்டிருப்பாங்க. ஒன்றும் பெரிதளவில் வந்து இல்லை, அது வந்து சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ஒருவேளை வந்து இன்ஜரி ஆனால் கூட அடுத்த கேப்டனாக வந்து ரிஷப் பண்ட் அப்படி இல்லைன்னா வந்து பும்ரா வந்து இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு வைஸ் கேப்டன் வந்து hardik pandya தான். ஒருவேளை ரோஹித் ஆடலை, ஒரு சில போட்டியில் ரெஸ்ட் எடுக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் பாண்டியா தான் வந்து கேப்டனாக ஆகணும். ஆனால் வந்து rohit sharma என்ன சொல்லியிருக்காருன்னா பும்ரா இல்லைன்னா ரிஷப் பண்ட் வந்து டீமை லீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதில் ஒரு புறம் வந்து hardik pandya ஒரு ஆல்ரவுண்டர், அவருக்கு வந்து கேப்டன் சுமை இருந்துச்சுன்னா அது பிரச்சனைங்கிற மாதிரி சொன்னாலுமே கூட இன்னொரு புறம் இந்த பாண்டியா மேல உள்ள கடுப்புனால பார்த்தீங்கன்னா rohit sharma இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காரு. பும்ரா இல்லைன்னா ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேருமே நல்ல கேப்டன்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ரோஹிட்டோட அந்த ஒரு கருத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு வந்து குவிந்துட்டு இருக்கு. நன்றி.